எல்லா மதத்திலையும் நரகத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கும். நரகமா? அங்கே தான் எல்லோரையும் எண்ணெய் தாச்சியில் போட்டு வறுப்பாங்களே, சுற்றிலும் நெருப்பாக இருக்குமே. அப்படி நரகத்தோட மொத்த உருவமான ஒரு இடத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வாழ்கிற பூமியிலேருந்து கிட்டத்தட்ட 489 ஒளியாண்டுகள் தள்ளி ஒரு கோள் இருக்குது. அதனோட பெயர் Carot-7b. பார்க்குறதுக்கு நரகத்தோட மொத்த உருவமாக இருக்கிற இந்த கிரகம் பூமியை விட 1.5 மடங்கு பெருசு. இதனோட ஒரு பகுதி குளிரில் உறைஞ்சி போய் இருக்குமாம், மற்ற பகுதி செம்மஞ்சள் கலரில் இருக்குமாம். இதற்கு காரணம் சூரியனுக்கு, அதாவது அதனோட சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது தான். இது எந்த அளவுக்கு பக்கம் என்றால் அதனோட ஒரு வருஷம் 20 மணி நேரம் தான். நம்மளோட புதன்கோள் சூரியனை சுற்றி வரவே 88 நாட்கள் எடுக்கும். ஸோ இது இவ்வளவு பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் அதனோட சூரியனை பார்த்த மாதிரி டைட்டா லொக்காயிருக்கு. இதனால தான் ஒரு பக்கம் குளிராகவும் இன்னொரு பக்கம் பயங்கர வெப்பமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரியனை பார்த்த போல இருக்கிற பக்கம் கிட்டத்தட்ட 1200 பாகை செல்சியஸ் வெப்பம் நிலவுது. நம்ம ஊரில் 30 பாகை செல்சியஸையே நம்மளால் தாங்க முடியலை. அப்போது 1200 பாகை செல்சியஸ் என்றா நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு வெப்பம் நிலவுதென்று. சரி, ஒரு சைடில் இவ்வளவு சூடாக இருக்கே என்று மற்ற பக்கம் போனால் போன உடனே ஃப்ரீஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு மைனஸில் குளிர் இருக்குமாம். இதுக்கே தலை சுத்துனா எப்படி? இங்கே இன்னும் ஒரு ஆச்சரியம் இருக்கு. அதுதான் இங்கே கல்மழை பொழியுமாம். இங்கே இருக்கிற அதிகப்படியான வெப்பத்தினால நிலப்பரப்பு உருகி நெருப்பு குழம்பா மாறி ஆறா ஓடிக்கிட்டு இருக்குமாம். அது போதாதென்று கற்கள் எவப்ரேட் ஆகி, அதாவது ஆவியாகி வளிமண்டலத்திற்கு போய் சேருமாம். நமக்கு இங்கே எப்படி நீர் ஒடுங்கி மழையா பெய்யுதோ அதே போல் அங்கே கல் ஒடுங்கி கல்மழையா பொழியுதாம். ஆனால் இது நெருப்பு சைட், அதாவது வெப்பமான பக்கம் பொழியாம குளிரான பக்கம்தான் பொழியுமாம். ஸோ நம்மளால எந்த பக்கமும் போய் வாழ முடியாது. இதுலையும் இந்த கோளோட மிகப்பெரிய ஆச்சரியம் என்னண்டா, பல கோடி வருடங்களுக்கு முன்னர் இது ஒரு வாயு கிரகமாக தான் இருந்திருக்கு. அதாவது நம்ம சனி வியாழன் கிரகம் போல இருந்திருக்கு. அதனோட சுற்றுப்பாதை என்ன செய்திருக்குன்றா, கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி எப்போ இது சூரியனுக்கு பக்கத்தில் வந்துச்சோ அப்போ இதனோட வாயு எல்லாம் விலகி கடைசியாக அதன் மையப்பகுதி தான் இப்போ அதனோட சூரியனை சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நரகத்தை எப்பயாவது நேரில் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா 489 லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கிற இந்த கிரகத்துக்கு போய் வரலாம். சாரி, போகலாம், ஆனால் வர முடியாது. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.